என்ன பத்திராளி அக்கா, எல்லாம் அவரைக்கொட்டையெல்லாம் அடிச்சு முடிச்சாச்சாட்டங்குது. ஒன்றும் தூசு காணுமே, அப்படியே போட்டு விட வேண்டியது தானே. அதை வேற புடச்சிக்கிட்டு எத்தனை வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, ஊடே திருப்பி ஒரே சுனையால பறந்துட்டு கிடக்கும் இந்த காற்றுல வேற. அதுக்கு இல்லை பத்துமணி, அந்த தூசி இலை அந்த துப்பி எல்லாம் கிடக்கு பார்த்துக்க. அப்புறம் ஒரு ஒரு சொத்த கட்டையும் கிடக்குதா, அதெல்லாம் பார்த்தானா ரேட்டை குறைச்சி போடுவான். முட்டு கைட்டப்பட்டு அப்புறம் அதுக்கு ரேட்டு கம்மியாக போட்டு விட்ருவோம். சரி, இவ்வளோ வேலை செஞ்சதே செஞ்சோம், ஒரு புடச்சி விட்டுறலாம். அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக புடச்சி இன்னைக்கே அமுச்சு விட்டுறலாம் பாரு.
ஆமாம், அன்னைக்கு பத்துமணி அக்கா என்னையும் கீதாலையும் நல்லா வேலை வாங்கிவிட்டாங்க. வண்டி வந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கலான்னு போனால் ஓடியாங்க ஓடியாங்க, அந்த குண்டாவை தூக்கு இந்த மூட்டையை தூக்குன்னு சரியான வேலை அன்னைக்கெல்லாம்.
ஆமாம் நெட்டவள்ளி, அன்னைக்கே நம்மளுக்கே ஊடு வாய்ச்சல சுத்தம் பண்ணி துணிமணி அலசி போட்டு வந்தா இங்கே வேற சரியான வேலை. ஆமாம் பத்துமணி அக்கா, நீங்கள் அன்னைக்கு அடிச்சிங்களே, நீங்கள் போட்டீங்களா அந்த வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? தானே பத்துமணி, நானும் கேட்கணும்னு நினச்சேன். நானே உங்க வீட்டுக்கிட்ட தானே வந்து கையோட அந்த வண்டிக்காரன் எங்க வீட்டாண்ட வரமாட்டான்னு வந்து அடிச்சுக்கிட்டு போனேன். புடச்சிக்கிட்டு இருக்கிறேன். நீ போட்டியா இல்லை நீயும் என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறியா? நாங்களாம் அடுத்த நாளே கொண்டு போய் போட்டு வந்துட்டோமுக்கா. அதை வேற வச்சுக்கிட்டு ஊட சுத்தம் பண்ணுறதுக்கு ஒன்றும் முடியல. திருப்பி அங்கே நவுத்தி இங்கே நவுத்தி இந்த மனுஷன் கையோட திருப்பி ரேட்டு குறைஞ்சி போச்சுன்னா வம்பா போயிருன்னு அடுத்த நாளே 3 நட போய் போட்டு வந்துட்டா. அப்படி கிலோ 80 ரூபான்னு போட்டாங்க பார்த்துக்கிடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் அவரைக்கொட்டை அப்படி இப்படின்னு பார்த்துட்டு இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அதனால கொஞ்சம் ரேட்டு 5 ரூபா முன்ன பின்ன அப்படின்னு சொன்னானோ. நீங்கள் நல்லா புடச்சி சுத்தமாக தானே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஓரளவு ரேட்டு வரும்னு நினைக்கிறேன். நீலாம் புடைக்காம அப்படியே மூட்டை பிடிச்சி போட்டு விட்டியா? ஆமாக்கா, அதை வேற புடச்சிக்கிட்டு கை சப்பை விட்டு போற மாதிரி எத்தனை பண்றது. அது முன்ன பின்ன இந்தாந்துட்டு போகுது, என்ன 1 ரூபா 2 ரூபா குறைப்பானான்னு அப்படியே தான் போய் போட்டுட்டு வந்துட்டாங்க. அது ஏதோ தூச்சி கீச்சிக்கிறதுனால ஒரு 5 ரூபா கம்மியாட்டுங்குது.
அடாடாடாடா, அவரைக்காயை போட்டு கொத்தி உருவி பச்சை அவரைக்காய் செஞ்சு இப்போ காஞ்ச அவரைக்காய் வந்து ஒரு வழியாக போட்டு முடிச்சு விட்டீங்க போங்க. இந்த சொனையிலேருந்து ஒரு தொல்லை நீங்குச்சு.
இவளுங்க ரெண்டு பேரும் சோனா சோனான்னுக்கிட்டு பின்ன வெள்ளாமன்னா அப்படித்தான் சோனா இருக்கும், பீச்சுக்கும் எல்லாமே தான் இருக்கும். நோவாமையே காய்ச்சி வரும் உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும். ரெண்டு பேரும் போய் பாருங்க. அதெல்லாம் காட்டு வேலை செய்கிறவங்கெல்லாம் பொட்டா பழுந்தனிக்கு எப்படி குனிஞ்சதெல்லாம் நிவராமல் காடு கொத்திக்கிட்டு அம்பிட்டு வேலை பண்ணிட்டு கிடக்குறாங்க. நீங்கள் சும்மாவே இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் நொட்டை சொல்லிக்கிட்டு இருங்க ரெண்டு பேரும். சரி பத்திரகாளி அக்கா விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எனக்கு ஒரு 2-3 கிலோ வர அவரைக்கொட்டை கொடுங்க. ஏட்டியம்மா, நீ தான் அவரைக்கொட்டை குழம்பு தொண்டையில் இறங்காதும்பி, எப்போ என்ன வர அவரைக்கொட்டை குழம்பு மட்டும் திம்பியோ? அது காஞ்ச அவரைக்கொட்டை நல்லா ஊற வச்சு வேவிச்சு தாளிச்சிட்டுன்னா நல்லா இருக்கும். அதனால தான் கேட்குறேன். போடக்குள்ள ஒட்டுக்கா போட்டு விட்றாதீங்க. 5-6 கிலோ நிறுத்தி வைங்க, உங்கள் ஊரில் கேட்குறவங்களுக்கு கொடுப்பீங்களாம். ஆமாம், ஒரு 5-6 பேர் சொல்லி வச்சுக்கிறாங்க. ஒரு 10-20 கிலோ நிறுத்தி தான் வைக்கணும். என்கிட்டையும் தான் கேட்டாங்க பார்த்துக்கிடுங்க. நானும் அதை வேற எங்கே வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கிலோவாக அளந்து போட்டுட்டு இருக்கிறதுக்கு அது சௌரியப்படாதுன்னு சொல்லிவிட்டு மொத்தமாக இங்கே போய் போட்டு வந்துடலான்னு இந்த மனுஷன் எடுத்துகிட்டு போய் போட்டு வந்துட்டா அப்படி. அதுவும் சரிதான் பத்துமணி, ஒவ்வொரு கிலோவாக அளந்து போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு மொத்தமாக போய் போட்டு வந்துடலாம். சரி என்ன பண்ணுறது, உள்ளூரில் அப்புறம் கேட்குறாங்களா இல்லைன்னு சொல்ல முடியல.
அந்த ரெண்டு மூட்டையில் இருக்கிறது என்னக்கா புடச்சி கொட்டி வச்சுக்கிறீங்களா, இல்லை இந்த மாதிரி தான் புடைக்கணுமா?
அதெல்லாம் சுத்தமாக புடச்சி தான் கொட்டி வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சோண்டு தாங்குது. ஆ சரி சரி, சட்டு புட்டுன்னு புடச்சி போய் போட்டு வந்துருங்க. நாளைக்கு எதுவும் விலை கம்மியாகி போயிட போகுது.